ஒருதரப்பு காதல் என்பது நாம் ஒருவரை மனதார நேசிப்பது, ஆனால் அவர்கள் அதேபோல் நம்மை நேசிக்காமலும் தெரியாமலும் இருக்கக்கூடிய நிலை. இத்தகைய சூழ்நிலையில் பலர் தங்களது உணர்வுகளால் ஆட்கொடுக்கப்பட்டு சில தவறுகளை செய்வார்கள். இப்போது அந்த 7 முக்கியமான தவறுகளை சற்று விரிவாக பார்ப்போம். எந்த அளவான எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்வது? நாம் காதலிக்கிறோம் என்பதையும் அவர்கள் அதை உணராதிருக்கக்கூடும் என்பதையும் மறந்து அவர்கள் நம்மை காதலிக்க வேண்டும் என எண்ணி நம்மையே வலியில் ஆழ்த்திக் கொள்கிறோம். அவர்கள் சாதாரணமாக நடந்து கொண்டாலும் நம் எதிர்பார்ப்பு மிகுந்ததால் நாம் ஏமாற்றமடைகிறோம். அவர்களின் விருப்பத்தை மீறி உணர்வுகளை தெரிவிப்பது அல்லது கட்டாயப்படுத்த முயற்சிப்பது. நான் உங்களை பெரிதும் நேசிக்கிறேன், நீங்களும் என்னை நேசிக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லுவது அல்லது குற்ற உணர்வு ஏற்படுத்தும் வகையில் மன அழுத்தம் கொடுப்பது. இது அவர்களுக்கு விலகும் உணர்வை ஏற்படுத்தும். அவர்களை தொடர்ந்து கண்காணிப்பது, பின்தொடர்வது. அவர்கள் சமூக வலைத்தளங்கள், அவர்கள் நடமாடும் இடங்கள், செயற்பாடுகள் ஆகியவற்றை தொடர்ந்து கவனிப்பது. இது ஆர்வமாக தொடங்கினாலும் ஒரு கட்டத்தில் கட்டுப்பாடின்றி அமையும். இது அவர்களுக்கு பயத்தை உருவாக்கும். உணர்வுபூர்வமாக பாசம் காட்டுவதற்கு பெயரில் உணர்ச்சி அடிப்படையிலான கட்டுப்பாட்டை ஏற்படுத்துவது. நீ இல்லாம என் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்ல, நீ பேசலனா நான் என்ன செய்ய போகிறேன் என அவர்களை மன அழுத்தத்தில் இட்டுச் செல்லும் வார்த்தைகள். இது உண்மை காதலுக்கு பதிலாக பிணைப்புச் சுமையாய் மாறும். அவர்கள் இல்லை என்றதும் ஏற்காமலேயே தொடரும் முயற்சி. ஒருவர் நேராக நான் உங்களை நண்பராகவே பார்க்கிறேன் என்று சொன்னபோதும் அதை நிராகரித்து ஒரு நாள் அவர்களை மாற்ற முடியும் என நம்பி தொடர்வது. இது மனதளவிலும் அவர்களுக்கும் தொந்தரவாகவும் அமையும். தன்னம்பிக்கையை இழந்து விடுவது. அவங்க என்னை நேசிக்கல என்ற எண்ணத்தில் நான் நேசிக்கத்தக்கவர் இல்ல, எனக்கு அர்த்தமே இல்லை என சிந்தித்து தாழ்வுணர்வில் மூழ்குவது. ஒருவர் நம்மை ஏற்கவில்லை என்பதற்காக நம்முடைய மதிப்பு குறைவாகாது. அது வெறும் அவர்களது விருப்பம் மட்டுமே.
தன் வாழ்க்கையை அதற்காக அழித்து விடுவது. அவர்கள் நம்மை நேசிக்கவில்லை என்பதற்காக வாழ்க்கையின் மற்ற எல்லா திசைகளையும் தவிர்த்து, படிப்பு, வேலை, வளர்ச்சி ஆகிய அனைத்தையும் புறக்கணித்து, அவர்களைத்தான் வாழ்க்கையின் இலக்காக நினைத்து காலத்தை வீணடிப்பது. இதுவே நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கும். முடிவுரை. ஒருதரப்பு காதல் என்பது உண்மை உணர்வுதான். ஆனால் அது தற்கொலைக்கான உணர்வாக மாறும்போது நாம் நம்மையே சிதைக்கும் நிலையில் செல்லலாம். காதல் என்பது இரு மனதுகளின் ஒற்றுமை. ஒரு பக்கம் மட்டுமே உணர்வு இருக்க, அது உறவல்ல. அதைவிட நம் வாழ்க்கையை நாம் நேசித்து முன்னேறுவது நம்மை பாதுகாக்கும் நல்ல தீர்வாகும். நண்பர்களே, இது உங்கள் வாழ்க்கையில் நடந்ததா? அந்த அனுபவம் உங்களுக்குள் இன்னும் நினைவுகளாக இருக்கிறதா?